வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சுப்ரோஸ் லிமிடெடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வாகனங்களுக்கு தேவையான ரேடியேட்டர்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது, வேலை எங்கே இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிளி, குவாலிட்டி, ஸ்டோர் போன்றவற்றில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் இ, இசி, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். டிப்ளமோ பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் நம்ம படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2018லேருந்து 2023 இந்த ஆண்டுக்குள்ளார படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனி பொசிஷனுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. 1 இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் டைரெக்டாக கம்பெனி ரோலுக்கு நம்மளுக்கு மூவ் பண்ணுறதாகவும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. நமக்கான சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,500 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்க்கும்போது, வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது, தாம்பரம், ஓல்டு பெருங்களத்தூர், மணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில், மறைமலை நகர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 6 நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க.
இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, சென்னையில் Oragadam த்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப்பின் மூலமாக மற்றவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.